வாளால் பிளப்பினும் வாழ்நாள் இழப்பினும் வஞ்சமென கேளார் குழுமி கெடுதிகள் சூழினும் பூமியில் வாழ்நாளெல்லாம் வாட்டும் நலிவே உரினும் ஆளாதல் திண்ணம் அடியேன் நினது மலரடிக்கே என தமிழ்த் தாயை வாழ்த்தி வணங்கி தொடங்குகிறேன். அன்பு வணக்கம் உங்கள் அனைவருக்கும். மிகச் சிறப்பாக blacksheep சிறப்பு பட்டிமன்றம் அற்புதமான இந்த காந்தியினுடைய ஜெயந்தி நாளில் ஒரு அழகான தலைப்போடு blacksheep நேயர்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில ஆறாவது விரலா, மூன்றாவது கண்ணா, இன்னொரு இதயமா நம்ம அங்கமாவே மாறி போயிருக்கிற ஒன்று என்ன தெரியுமா? நம்ம கையில அப்படி செங்கக்கல் மாதிரி ஒன்று இருக்குல்ல, செல்போன். அதுதான் பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை சூழல்ல செல்போன் வாழ்க்கை நமக்கு ஆனந்தமாக இருக்கா ஆபத்தாக இருக்கான்னு ஆறு பேர் பேச வந்திருக்கிறாங்க. இந்த கொரோனா சமயத்தில் நம்ம வீட்டு பிள்ளைகள் கல்லூரிக்கு போக முடியலை, பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலை. அந்த நேரத்தில் கல்லூரியும் பள்ளிக்கூடமும் செல்போன் வழியாக தானே நடந்துச்சு. பள்ளிக்கூடத்திற்குள்ள செல்போன் வர முடியாத ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு தொழில்நுட்ப மாற்றத்தால் செல்போனுக்குள் தான் பள்ளிக்கூடமே நடந்தேறி இருக்கிற புரட்சி நடந்திருக்குன்னா, அறிவியல் கண்டுபிடிப்பு மக்களுக்கு நன்மையை தருவதற்கு. ஆனால் அதை நாம சரியா பயன்படுத்தி இருக்கோமா? வாழ்க்கையோட நாம இணைச்சிருக்கிற செல்போன் நமக்கு ஆனந்தத்தை மட்டும்தான் தருதா, இல்லை ஆபத்தையும் சேர்த்து தருதா அப்படிங்கிறதான் கேள்வி. இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் வர்ற செய்திகள் எல்லாம் பார்த்தா பயமாக இருக்கு. இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு செல்போனை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், வாட்ஸ்அப்பில் ஒருத்தன் அனுப்பியிருக்கான், நீ தமிழனா இருந்தா ஷேர் பண்ணு. அவங்கிட்ட எதுக்குங்க நான் தமிழன்னு ப்ரூவ் பண்ணணும்? நீ ஒரு இந்தியனாக இருந்தால் இதை நூறு பேருக்கு அனுப்பு. அதை தாண்டி ஒன்று அனுப்புகிறாங்க, ஒரு கடவுள் படத்தை அனுப்பி இதை நீங்கள் பதினெட்டு பேருக்கு அனுப்பினால் ஒரு மணி நேரத்திற்கு உங்கள் நல்ல காரியமாகவே நடக்கும். அப்போ அனுப்பலைன்னா நடக்காதா? இதையெல்லாம் தாண்டின ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமாங்க? அன்னைக்கு காலையில் செல்போனில் வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வந்திருக்கு, நடிகை நயன்தாராவுக்கும் இந்த அமைச்சருக்கும் என்ன தொடர்பு? உடனே பரபரன்னு செய்தியை எடுத்து பார்க்குறேன். கீழே கல்வி வள்ளல் காமராஜரை பற்றி ஒரு செய்தியை போட்டு நயன்தாரான்னு சொன்னாதானடா நீங்கள் காமராஜரையே படிக்கிறீங்கன்னு போட்டிருக்கேன்.
எந்த நிலையில நாம இன்னைக்கு மாறி இருக்கிறோங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். செல்போன் நிறைய வழியில நமக்கு பயன்படுது. ஒரு குழந்தை காணாம போயிட்டான்னா குழந்தை காணவில்லைன்னு ஒரு படத்தை செல்போனில் போட்ட சில மணி நேரங்களில் அந்த குழந்தைய காப்பாற்றி கொண்டு வர முடியுது. ரத்தம் தேவைப்படுதுங்கிற ஒரு அறிவிப்பை போட்டோம்னா அடுத்த ஒரு சில மணி நேரங்களில் மருத்துவமனை வாசல்ல இளைஞர்கள் ரத்தம் கொடுக்க வரிசையில் நிற்கிறாங்க. இந்த புரட்சியெல்லாம் செல்போன் வந்த பிறகுதான் நடந்திருக்கு. அந்த காலம் மாறி தந்தி அடிக்கிறோம் அப்படின்னா இங்கே உயிர் தந்தி அடிச்சிடும். இந்த தொழில்நுட்ப மாற்றங்களால் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் அதில் என்ன ஆபத்து இருக்குது அப்படின்னா, காணவில்லைன்னு ஒரு பையன் ஃபோட்டோவை போட்டு ரெண்டு நாளில் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த அம்மாவை பத்து நாள் கழித்து ஒரு சந்தையில் ஒரு பத்திரிக்கைக்காரர் சந்திச்சு, என்ன மேடம் உங்கள் பையன் பத்து நாள் முன்னாடி காணாமல் போயிருந்தானே, கிடச்சிட்டானா, இப்போ எப்படி நல்லா இருக்கானா? ஒன்றும் இல்லை சார், காணாமல் போனப்போ கூட நாங்கள் நல்லா தான் இருந்தோம். இப்போ அவனை எங்கேயுமே வெளியே அனுப்ப முடியல. ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறோம், பத்தே நிமிஷத்தில் வீட்டில் கொண்டாந்து விடுறாங்க. டியூஷனுக்கு அனுப்பி வைக்கிறோம், பத்தே நிமிஷத்தில் திரும்பி கொண்டாந்து விடுறாங்க. அப்போ இந்த இணையதளத்தில் ஒரு சின்ன குறைபாடு இருக்குங்க. நாம் ஒரு செய்தியை உள்ளே போட்டுட்டோம்னு வைங்களேன், அதை எடுக்க முடியாது. ஒரு பதிவு உள்ளே போயிருச்சுன்னு வைங்களேன், அதை நாம் நீக்கலாம். ஆனால் அந்த பதிவு பல ஆயிரம் மடங்காக பல்கி பெருகி உலக நாடுகளில் இருக்கிற எல்லோருடைய செல்போன்கள்லையும் போய் சேர்ந்துருது. இதில் நிறைய நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. இன்றைக்கு விஜயதசமி, காந்தி ஜெயந்தி இரண்டு பண்டிகையும் ஒரு சேர இணைந்து நடந்திருக்கிறது. இப்போ ரெண்டு பண்டிகையும் பொருந்துகிற மாதிரி ஒரு ரெண்டு செய்தியை சொல்லிட்டு பேச்சாளர்களை பேச அழைக்கலாம்னு நினைக்கிறேன். மகாத்மா காந்தி சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு வெளியேறுகிறார். இப்போ நேரா தன்னை சிறையில் அடைச்ச ஆங்கிலேய அதிகாரியை போய் பார்க்கிறார். நாமெல்லாம் என்ன செய்வோம்? எவனாவது ஒருத்தன் நமக்கு கெடுதல் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புனா திரும்பி வந்து ஜெயிலுக்கு அனுப்புனவனை போய் பார்ப்போமா? அடுத்து அவனை எப்படி ஜெயிலுக்கு அனுப்புறதுன்னு பார்ப்போம். ஆனால் இவர் நேராக தன்னை ஜெயிலில் தள்ளின அதிகாரியை போய் பார்க்குறாருங்க. பார்த்து உங்களுக்கு ஒரு பரிசு தரணுங்கிறார். எனக்கு பரிசு தர போறீங்களா மிஸ்டர் காந்தி? என்ன பரிசுன்னு கேட்கிறாரு. அழகான புத்தம் புதிய காலணிகளை அந்த ஆங்கிலேய அதிகாரிக்கு காந்தி பரிசா கொடுத்தார். உடனே அந்த அதிகாரி, எனக்கு எதுக்கு இது? இல்லை, நீங்கள் இதை வாங்கிக்கிறணும். சரின்னு வாங்கி தன் கால்களில் அந்த ஆங்கிலேய அதிகாரி போடுறாரு. அவர் கால்களுக்கென்றே தயாரிக்கப்பட்டது மாதிரி அந்த காலணி பிரத்யேகமாக அவர் சைஸுக்கு பொருத்தமாக இருக்கு. அதிகாரிக்கு ஒரே குழப்பம், ஏன் கால் சைஸ் இவருக்கு எப்படி தெரியும்? எப்படி அதுக்கு பொருந்துகிற மாதிரியான சரியான காலணியை இவர் நமக்கு கொடுக்க முடியும்? ஜெயிலில் வேற இருந்தார் இவ்வளவு நாள், எப்படி இது சாத்தியம்னு காந்தி கிட்டேயே கேட்டாராம். அதுக்கு இந்தியாவின் தேச தந்தை என்று நாம் கொண்டாடுகிற காந்தி சொன்ன பதில் என்ன தெரியுமா? அன்னைக்கு ஜெயிலில் என்னை நீங்கள் அனுப்பும்போது கோபத்தில் உங்கள் பூட்ஸு காலால் என் முதுகில் எட்டி உதச்சிங்க சார். அப்போ என் வெள்ளை அங்கியில் உங்கள் பூட்ஸு காலினுடைய அச்சு பதிந்துருந்துச்சு. அந்த பதிஞ்ச அச்சை ஜெயிலில் இருந்த ஒவ்வொரு நாளும் அளவெடுத்து அளவெடுத்து எனக்கென்று ஒதுக்கப்பட்ட நேரத்தில் தைத்த காலனிதான் இந்த காலனின்னு சொல்லி அவருக்கு கொடுத்தார். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்கிற குறளுக்கு இலக்கணமாக இந்த பூ உலகில் வாழ்ந்து மறைந்த தலைவர் தாங்க மகாத்மா காந்தி. உலகத்திலேயே ஒரு தலைவருக்கு அதிகமான சிலை இருக்குன்னா அது மகாத்மா காந்திக்கு தான். விஜயதசமி நாளில் நம்ம என்ன தெரியுமாங்க செய்யலாம்? ஆயுத பூஜை அன்னைக்கு ஆயுதங்களையெல்லாம் நாம் வச்சு கொண்டாடுறோம். விஜயதசமி அன்னைக்கு புத்தகங்களெல்லாம் வச்சு பொட்டு வைப்போம். அந்த புத்தகங்களெல்லாம் வச்சு பொட்டு வச்சு நாம் எல்லாரும் விஜயதசமி அன்னைக்கு வழிபடுவோம். அந்த விஜயதசமி நாளில் நாம் ஒரு விஷயத்தை செய்யலாங்க. சின்ன பிள்ளையில நமக்கு ஒன்றாம் வகுப்பு ஆசிரியராக இருக்கும்போது நமக்கு ஆனா போட சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல ஒரு ஆசிரியர். அந்த ஆசிரியரை நேரில் சந்தித்து வணக்கம் செலுத்துவதற்கான ஒரு நாளாக அந்த நாளை ஏங்க நம்ம பயன்படுத்தக்கூடாது? இந்த அற்புதமான பட்டிமன்றம் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கு முகமாகவும் முகவரியாகவும் இருந்த விளம்பரதாரர்களுக்கு பட்டிமன்ற குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, title sponsor doctor Nivea highly advanced dental network மற்றும் Happy Holidays நிறுவனத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Powered by event sponsored by என்கிற கேட்டகிரியில் இணைந்திருக்கிற I D E C Infinity Doctors Educational Consultancy என்கிற நிறுவனத்திற்கும், associate sponsors Amigo Chits and Private Limited, New Crystal Copier நிறுவனத்திற்கும், வென்யூ பார்ட்னராக இணைந்திருக்கிற எஸ்ஆர்எம் கல்வி குழுமத்திற்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, காந்தி ஜெயந்தி மற்றும் விஜயதசமி சிறப்பு blacksheep பட்டிமன்றம் இனிதே தொடங்குகிறது. செல்போன் வாழ்க்கை ஆனந்தமா ஆபத்தா என்கிற தலைப்பில் ஆனந்தமே என்கிற அணி தன் வாதத்தை தொடங்குகிறது. அணியின் தொடக்க பேச்சாளராக திருவண்ணாமலையை தன் சொந்த ஊராக கொண்டு தமிழ் பேசுகிற மக்கள் வாழுகிற ஊர்களிலெல்லாம் அமைக்கிற மேடைகளில் தன் தனித்திறமையாலும் தமிழாலும் வெற்றி பெறுகிற அன்பு நண்பர் மதன்குமார் அவர்கள் வருகிறார்கள். ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு வாங்க, நல்ல உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
நடுவர் உள்ளிட்ட அறிஞர் பெருமக்கள் நிறைந்திருக்கிற சபையை வணங்கி மகிழ்கிறேன். இந்த மொபைல் நம் கைக்கு வந்ததின் பின்பு ஆயிரம் ஆயிரம் ஆசிரியர்கள் எனக்கு கிடைத்திருக்கிறாங்க. எங்க அப்பா என்னை ஒரே ஒரு டிகிரி படிக்க வச்சுட்டா போதுமான்னு மிகப்பெரிய ஆசையோடு இருந்தார். என் தலைமுறையில் யாரும் படிக்கல, என் பிள்ளை வந்து ஒரு டிகிரி படிச்சிடுமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிக்கணும்னு சொல்லி ஒவ்வொருவனும் ஒரு இலக்கு வைத்து கொண்டு இன்றைக்கு பல்லாயிரம் படிப்புகளை படித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசத்தின் மூலை முடுக்கெல்லாம் யூஎஸ்ஏல ஒரு பேராசிரியர் இருக்காரு, கலிபோர்னியாவில் ஒரு பேராசிரியர் இருக்காரு. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? மொபைல்னு ஒன்று வந்ததுனால, தொலைபேசின்ற ஒன்று வந்ததுனால இன்னைக்கு நம்மளால படிக்க முடியுதுன்னா, ஒரே ஒரு டிகிரி படிக்கணும்னு ஆசைப்பட்ட தலைமுறைக்கு மத்தியில இன்றைக்கு ஓராயிரம் படிப்புகளை படிக்க முடிகிறது என்றால் இது ஆனந்தமா ஆனந்தம் இல்லையாங்க? எங்க ஆள் ஒருத்தன் ஏங்க அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை கூப்பாம்பட்டிக்கு இப்ப பத்து கோடி ரூபாயை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். இன்னைக்கு அது சுற்றுலாத்தலமா மாறி இருக்குன்னா, ஏங்க அவன் பேட்டி கொடுத்தான் பார்த்துருக்கீங்களா?
அஞ்சு எம்பிக்களால் செய்ய முடியாத வேலையை அஞ்சு எம்பியில எங்க இளைஞன் செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு.
செஞ்சு காட்டிருக்கிறான். மொபைல் போன்ல வந்தது. வாழ்க்கை முழுவதும் எல்லாம் தோல்வியை சந்தித்தவர், வாழ்க்கையில் பல கஷ்டம். அந்த பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, நான் வாழ்க்கையில ஜெயிச்சிருந்தா கூட கஷ்டப்பட்டு இருக்க மாட்டேன், ஆனா என் ஊர் முன்னேற போது என்னால பத்து கோடி கொண்டு வந்து சேர்த்திருக்க முடிகிறது என்றால் எந்த அவமானத்தையும் ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன்னு சொன்னான்னா அந்த புரட்சியை நிகழ்த்தி காட்டியது செல்போன் தான். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனி உலகம் இருக்கு, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பிரைவசி இருக்கு. அந்த பிரைவசியை பெற்றெடுத்து ஒவ்வொருவனும் சுதந்திரமாக வாழ்வதற்கான வழியை செல்போன் தான் நமக்கு தருது. செல்போனுக்கு முன்னாடி உணர்வுகளை எப்படிங்க வெளிப்படுத்த முடிஞ்சது? நம்முடைய எண்ணங்களை எப்படி வெளிப்படுத்த முடிஞ்சது? இன்னைக்கு செல்போன் தானே அதை சாதிச்சிருக்கு. கண்ணன் பாட்டு பாரதியார் பாடினார், பார்த்துருக்கீங்களா? அதில் வரும் பாருங்க, கண்ணன் என் தோழன், கண்ணன் என் காதலி, கண்ணன் என் நண்பன் எல்லாம் வரும்ல. இன்னைக்கு அந்த இடத்துல உண்மையாக இருக்குன்னா அது செல்போன் தான். நண்பனாக இருக்கு, என் வேலை வாய்ப்பு அதுதான் தருது, என்னுடைய குடும்ப பிரச்சனையை அதுதான் தீர்க்கு, என்னுடைய பொருளாதார பிரச்சனையை அதுதான் தீர்த்து வைக்குது, என்னுடைய கடன் பிரச்சனையை அதுதான் தீர்த்து வைக்குது. எல்லா இடங்களிலும் எனக்கு ஒரு தொழில்நுட்பம் பயன்படுது. ஆனால் அந்த தொழில்நுட்பத்தை நான் ஆபத்துன்னு சொல்லுவேன். அதால் எல்லா சௌகரியத்தையும் நான் அடைஞ்சிப்பேன். ஆனால் அந்த தொழில்நுட்பம் எனக்கு ஆபத்துன்னு சொல்லுவேன்னா முழுக்க முழுக்க ஒரு சுயநலம்தான் ஆபத்துன்னு சொல்கிறவங்க பார்வையில் தெரியுது. வாழ்க்கையில் மிகப்பெரிய சேகரிப்பு என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் இதோட முடிக்கிறேன். பொருள் சேர்க்கிறதா, பணம் சேர்க்கிறதா, மாடி மாளிகை பொன் பொருள்லாம் சேர்த்து வைக்கிறதா? நினைவுகளை சேகரிக்கிறதை தாண்டி வாழ்க்கையில் வேற ஒன்றுமே கிடையாதுங்க. ஏங்க, எங்கள் அப்பாலாம் அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருப்பார், காட்டுறதுக்கு எந்த நினைவுகளும் கிடையாதுங்க. ஆனால் இன்னைக்கு எங்கள் அப்பா எங்கே கீழே போனாலும் என் பையன் கலெக்டர்கிட்ட பரிசு வாங்கியிருக்கான், என் பையன் ஜட்ஜுக்கிட்ட பரிசு வாங்கியிருக்கான், என் பையன் முதலமைச்சர்கிட்ட பரிசு வாங்கியிருக்கான்னு ஒவ்வொரு இடங்களிலும் அந்த படங்கள் நினைவுகளாக இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த நினைவுகளின் சேகரிப்பை செல்போன் என்கின்ற ஒன்றுதான் நமக்கு தருகிறது. உண்மையாக சொல்ல வேண்டுமென்றால் ஆனந்தமாய் இருப்பதும் சரி, ஆபத்தும் சரி, நம்முடைய முடிவுகளின் கைகளில் தான் இருக்கிறது. நம் வாழ்க்கை நம் கைகளில் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வீர்களானால் அது ஆனந்தமாய் இருப்பதும் உங்கள் கைகளில் தான், ஆபத்தாய் இருப்பதும் உங்கள் கைகளில் தான் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நொடிக்கு நொடி நம்மால் நினைவுகளை சேகரித்து வைத்துக்கொள்ள முடியுதுன்னா, அதை அழகாக வந்து ஒரு சின்ன ஃபைலாக தொழில்நுட்ப வளர்ச்சியினால் நம்மால் வந்து சேமித்து வைத்துக்கொள்ள முடியுதுன்னா அது எவ்வளவு பெரிய ஆனந்தம். அதை எப்படியா நீங்கள் ஆபத்துன்னு சொல்கிறீங்க அப்படின்னு செல்ஃபி எடுத்துக்கிட்டே அதை சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறார். யார்கிட்டையும் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கான வாய்ப்பை, எனக்கான வருமானத்தை நானே தீர்மானித்து கொள்ள முடியும் என்கிற வாய்ப்பை செல்போன் தான் எனக்கு கொடுக்குதுன்னு சொல்றாருன்னா இதை விட என்ன ஆனந்தம் இருக்க முடியும் அப்படின்னு மதன்குமார் இவ்வளவு பேசிய பிறகு, கொஞ்ச நஞ்ச பேச்சாயா பேசுன, நீ கொஞ்ச நஞ்சமாவா பேசியிருக்க, இரு இரு வாரேன் அப்படின்னு சொல்லி ஆபத்தே என்கிற அணி சார்ந்து தன் உரையை வழங்குவதற்கு வேலூரை சார்ந்த அன்பு அக்கா நித்யபிரியா அவர்கள் ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு வாங்க, நல்ல உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
blacksheep டிவியை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரசிகர் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் அன்பான வணக்கம். அற்புதமான நாளில் மிக அற்புதமான ஒரு தலைப்பு, சமூகத்திற்கு தேவையான ஒரு தலைப்பு. பிரைவசியை எட்டி பார்க்காதீர்கள். நாங்கள் ஏன் சார் எட்டி பார்க்குறோம்? நாங்களே தான் மொத்தத்தையும் ஸ்டேட்டஸில் வச்சிடுறோமே. நொடிக்கு நொடி நம் வாழ்க்கையினுடைய அசைவை எல்லாம் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்குமே sir. Home tour, kitchen tour, bathroom tour, வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் நாங்களே அம்பலப்படுத்தும் பொழுது அங்கே எதுங்க பிரைவசி? பிரைவசின்ற
இப்படித்தான் ஒரு அம்மா என்ன பண்ணியிருக்கு, ஹோம் டூர் போடுவோம் அப்படின்னு ஒரு நாள் கிச்சன் டூர், என் கிச்சன் பாருங்க, நல்ல மாடுலர் கிச்சன், மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு நாள் வீடியோ. ரெண்டாவது நாள் வாங்க என் வீட்டில் வந்து என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்கள், என்னுடைய வார்ட்ரூப் பாருங்கள், இவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு நாள். ஒரு நாள் பாத்ரூம் டூர் எல்லாம் காட்டி முடிச்சுட்டு ஒரு வாரமாக நாம் என் வீட்டையே சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆடியன்ஸ் ஆனால் நீங்கள்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நாளையிலேருந்து நான் வந்து கொடைக்கானல் போகலாம்னு இருக்கேன், நாம் நாளையிலேருந்து கொடைக்கானலை சுற்றி பார்ப்போம் அப்படின்னு போட்டுச்சு. அந்த அம்மா கொடைக்கானலுக்கு போகிறத தெரிஞ்சுக்கிட்டு திருடன் வந்து அவங்க வீட்டுக்கு டூர் போட்டான். நேராக வந்தான், இந்த அம்மா கொடைக்கானலை டூர் போட்டுச்சு. திருடன் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் அள்ளி வண்டியில் ஏற்றி போயிட்டான். திரும்பி வந்து பார்க்கும்போது வீட்டில் எதுவுமே இல்லை.
இந்த செல்போன் சௌகரியத்தை கொடுக்கிறது, சௌக்கியத்தை கொடுக்கிறதா?
ஆஹா, ம்
அதுதான் எங்களுடைய கேள்விங்க. ஐயா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளை செல்போன் இல்லாம உங்களால வளர்க்க முடியுமாங்க? அம்மா இல்லாம கூட ஒரு மணி நேரம் அமைதியா இருப்பான். ஆண்ட்ராய்டு போன் இல்லாம அமைதியா இருப்பானாங்க?
ம்
பிள்ளைகளை விளையாட விடுறீங்களா? ஐயோ, மண்ணில் விளையாடினா அவன் கை அழுக்காயிடும். மண்ணில் விளையாடினா கை தான் அழுக்காகும். செல்போன்ல விளையாடினா வாழ்க்கையே அழுக்காயிடுமே.
ஆஹா,
அந்த புரிதல் இல்லாம இருக்கிறீங்களேங்க.
ஐயா, பிள்ளை பார்க்குறாங்க, பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்குமான உறவே குறைஞ்சிடுச்சுங்க. அம்மா ஒரு ஃபோனை பார்க்குறாங்க, அப்பா ஒரு ஃபோனை பார்க்குறாங்க, பையன் ரெண்டு பேரையும் பார்க்குறான்.
ம்
உண்மையாக இவங்க தான் நம்மளை பெத்தாங்களா, இல்லை ஏதாவது ஒரு அப்ளிகேஷனை நம்மளை டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டாங்களா? பிள்ளைகளுக்கான உறவு முறை குறைஞ்சு போதேங்க. சேலம் அருகே வாழப்பாடி பக்கத்தில் தண்டவாளத்துக்கு மேலே இரண்டு மாணவர்கள், பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் ரெண்டு பேர் சேர்ந்து வீடியோ கேம் விளையாடிட்டு போயிருக்கிறாங்க. பின்னாடி ரயில் வர்றது கூட தெரியாம செல்போன்ல மூழ்கி அந்த பிள்ளைகள் அந்த ரயில் மோதி சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிறார்களே. அவர்களுடைய பெற்றோருடைய மனசு படக்கூடிய வேதனை உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறதா? சமீபத்தில் ஒரு செய்தி படிச்சேங்க. தெலுங்கானா மாநிலத்தில் குருமூர்த்தின்னு ஒருத்தர், எக்ஸ் ஆர்மியில வேலை செஞ்ச ஒருத்தர், தன் மனைவியின் மீது சந்தேகப்பட்டு மனைவியை கொன்று குக்கர்ல வேக வச்சிருக்கிறாருங்க. செய்தியை கேட்டால் பதறுதா இல்லையா?
ம்
எல்லாருக்கும் ஆச்சரியம். சாதாரணமான ஒரு கறி குழம்பு வச்சாவே சுத்தி முத்தி வாட வருமே, எப்படி இவரால் இதை செய்ய முடிஞ்சதுன்னு விசாரிக்கிறாங்க. அவருடைய யூடியூப் ஹிஸ்டரியில இவர் இதை யூடியூபை பார்த்தும் ஹாலிவுட் மூவியில் இருக்கக்கூடிய செய்திகளை பார்த்தும் தான் இதை செஞ்சிருக்காருன்னு சொன்னா வாழ்க்கையில் வன்முறையை சொல்லிக் கொடுக்குதுங்க உங்களுடைய தொலைபேசி. இந்த தொலைபேசியால் நாம் அன்பை தொலைத்தோம், பாசத்தை தொலைத்தோம், நேசத்தை தொலைத்தோம், உறவை தொலைத்தோம், தூக்கத்தை தொலைத்தோம். நம்மை நாமே தொலைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தொலைபேசி நம் வாழ்க்கைக்கு ஆபத்தே என்று கூறி அற்புதமான வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே அடுக்கடுக்காக பட்டியல் போட்டு பேசியிருக்கிறாங்க. அவங்க பேசுகிறதையெல்லாம் கேட்கும்போது இருக்குமோ, ஆபத்து தான் போல இருக்கே, தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு தான் தோணுது. ஆனால் காசு நிறையா கொடுத்து வாங்கியிருக்கோமே, எப்படி தூக்கி போடுறது அப்படின்னு ஒரு பயமும் இருக்குது. இவங்க சொன்னதெல்லாம் ஆபத்து உண்மைதான், இதெல்லாம் தொலைச்சிட்டோம், இதெல்லாம் தொலைச்சிட்டோம். ஒரு காலத்தில் நம்ம வீட்டுக்கு பின்னாடி கொல்லப்புறம்னு ஒன்று இருக்கும், அங்கே தான் பாத்ரூம் இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே உறவுகள் நாமெல்லாம் சேர்ந்துருப்போம். இன்றைக்கி அப்படியே கொஞ்சம் மாறி இருக்குது. பாத்ரூம் இன்னைக்கு வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. உறவுகள்லாம் நம் வீட்டை விட்டு தொலைதூரத்தில் தொலைந்து போய்விட்டார்கள். பாத்ரூம் அட்டாச்சாகவும் ஃபேமிலி டிட்டாச்சாகவும் மாறி இருக்கிற ஒரு தொழில்நுட்ப காலத்தில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்தில் செல்ஃபோனால் ஆபத்து தான் அப்படின்னு நித்யபிரியாக்கா அப்படியே அடுக்கி அடுக்கி தெலுங்கானாவில் ஒரு பட்டிமன்றத்துக்காக தெலுங்கானா வரைக்கும் போயிருக்காங்க. அத்தனை வச்சு பார்க்கும்போது அது ஆபத்து தான் அப்படின்னு நாம் முடிவுக்கு வரும்போது, இல்லை இல்லை ரொம்ப தொலைவிலிருந்து வந்திருக்கேன், நான் பேசுகிறதையும் கேளுங்க அப்படின்னு சொல்லி திருநெல்வேலியை சார்ந்த அன்பு அக்கா கார்த்திகா ராஜா அவர்கள் ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு வாங்க, நல்ல உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற blacksheep டிவி தொலைக்காட்சி ரசிகர்கள் அத்துணை பேருக்கும் இனிய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன்.
இந்த செல்போன்னால நாங்க என்னத்தெல்லாம் தொலைச்சிட்டோம் தெரியுமா? அன்பை தொலைச்சிட்டோம், பண்பை தொலைச்சிட்டோம், பாசத்தை தொலைச்சிட்டோம், நட்பை தொலைச்சிட்டோம், உறவுகளை தொலைச்சிட்டோம். அஞ்சு நிமிஷம் அந்த அம்மா செல்போன் தொலைஞ்சு போட்டும் நிம்மதியா இருக்குமா இல்லை கேட்க? இல்ல, ஆபத்து ஆபத்துன்னு பேசுறவங்க கையில பூரா ஐம்பதாயிரம் ரூபாய் செல்போன் இருக்குங்க. எல்லா மூணு பேர் செல்போனையும் பறிமுதல் பண்ணி எங்க கிட்ட கொடுங்க, நாங்க ஆனந்தமா இருப்போம். நிம்மதியா இருக்க முடியுமாங்க? மூணு நாள் செல்போன், மூணு நாள் கூட வேண்டாம் சார், மூணு மணி நேரம் செல்போன் இல்லாம, மூணு நிமிஷம் செல்போன் இல்லாம ஒரு மனுஷனால வாழ முடியாத நீங்க எப்படிங்க ஆபத்துன்னு வந்து பேசலாம்? இல்ல கேட்கிறேன். இன்னைக்கு செல்போன்கிற ஒரு ஆயுதம் எங்க கையில இருக்கிறதுனால எங்க ஒரு துப்புரவு தொழிலாளியின் பிள்ளை கூட மருத்துவம் படிக்க முடியும் என்பதை உணர்த்துவதற்கு ஒரு வாய்ப்பு களமா இந்த செல்போன் இருக்குதா இல்லையா? கை இல்லாம கூட மனுஷன் வாழ்ந்துட முடியுங்க, கைபேசி இல்லாம வாழ முடியுமா இல்ல கேக்குறேன். இந்த செல் இருக்கிறவன் கையும் சிறங்கு இருக்கிறவன் கையும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா? கீழே நின்னுக்கிட்டு நூத்தம்பது செல்ஃபியை எடுத்துக்கிட்டு அக்கா நான் போனதுமே இன்ஸ்டால அப்டேட் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு இவங்க இன்ஸ்டாவை பத்தி பேசுறாங்கங்க. காதல்ங்கிற அற்புதமான விஷயம் எங்க பசங்க கிட்ட கேட்டு பாருங்க, அவன் செல்போன் மாதிரியே அவன் வாழ்க்கையே கொண்டு போவாங்க. அந்த செல்போன் லாங்குவேஜ்லேயே அவன் வாழ்க்கையை கொண்டு போவான் தெரியுமா? ஹெச்ஓடி வந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஹெச்ஓடி வந்தாருன்னா சைலண்ட் மோட்ல இருப்பாரு.
ம்
அப்பா செமஸ்டர்ல மார்க் கம்மின்னு திட்டுனாங்கன்னா சுவிட்ச் ஆஃப் ஆயிருவாரு. இதே இது அவனுக்கு பிடிச்ச அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டு அவன் பக்கமா போனா வைப்ரேஷன் மோட் ஆயிருங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி தன்னுடைய நண்பன் பக்கத்துல இருந்தானா அப்படி ரிங் டோன்ல தான் பாட்டை வச்சுட்டு சந்தோஷமா பசங்கெல்லாம் வைப்புல சுத்திக்கிட்டு இருக்காங்களாமா. நீங்க என்னம்மா பட்டன் ஃபோன்ல பாம்பு கேம் விளையாண்டவங்கெல்லாம் நீங்க வந்து பேசலாமாமா? இல்ல கேட்க
இந்த பாம்பு கேம் விளையாண்ட கோஷ்டியா அது?
எல்லா சந்தோஷமும் நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னா அதற்கு காரணம் இந்த தொலைபேசி மட்டும்தான் இல்லையா?
செல்போன் இருக்குல்ல, இந்த செல்போனு எவ்வளவு தூரம் நமக்கு ஆனந்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்க. ரெண்டு நண்பர்களுக்குள்ள இருக்கிற நட்பை செல்போன் தாங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. ஒரு காலத்தில் நம்ம அம்மா அப்பா கூட படித்தவங்களோட இன்னைக்கு வரைக்கும் அவங்க தொடர்பில் இருக்காங்களா? கிடையாதுங்க. ஆனால் இன்றைக்கு நம்ம கூட படித்த நண்பர்களோட நம்ம தொடர்பில் இருக்க முடியுதுன்னா அதுக்கு காரணம் செல்ஃபோனில் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப் தான். நைன்டி சிக்ஸுங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப்னால தான் தொலைஞ்சு போன எல்லாரையும் ஒன்று சேர்க்க முடியுதுன்னு சொன்னால் செல்போன் நம் வாழ்க்கைக்கான அடுத்த கட்ட நகர்வுக்கு பயன்படுதுங்க. பாசம் வைக்க, நேசம் வைக்க, தோழன் உண்டு வாழ வைக்கங்கிற உண்மையை செல்போன் தானே எங்களுக்கு சொல்லி கொடுக்குது.
அது மட்டுமாங்க, என் நண்பனுக்கு கோவிலை கட்டு அவன் போக மாட்டான் என்ன தான் விட்டு, ஜில்லாவா இருக்கும் ஃப்ரெண்டோட பேச்சு என் நட்பு தாண்டா என்னோட மூச்சு அப்படின்னு நண்பர்கள் இணைவதற்கு கூட வாட்ஸ்அப் குரூப் தேவைப்படுதுன்னு சொன்னா இவங்க இதெல்லாம் பேசலாமா? ஆனா இந்த நித்யா வந்து வந்தது
இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் எந்த மெசேஜும் போடாதீங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு டிக்கெட் இருக்கும் பாருங்க, அதுதான் இந்த மூணு டிக்கெட்டும்.
ஆமா, இல்ல அந்த மூணு டிக்கெட்டு தான் எல்லா மெசேஜும் போடுறது இல்லை கேட்குறேன். ஒரு காலத்துல தப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு சிசிடிவி கேமரா தேவைப்பட்டுச்சு சார். ஆனா இன்னைக்கு தப்பை தட்டி கேட்கறதுக்கு இந்த செல்போன் இருக்குதுன்னு சொன்னா லஞ்சம் வாங்குறதுக்கு பயப்படுறாங்க அதிகாரிகள். எந்த தவறும் செய்யக்கூடாது அப்படிங்கிற உணர்வு ஒவ்வொரு மனுஷனுடைய மனசுல இருக்குதுன்னு சொன்னா ஒரு சாமானியன் கூட தனக்கு தேவையை செல்போன் மூலமாக தட்டி கேட்க முடியும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஆயுதத்தை இன்றைய இளைய தலைமுறைகள் கையிலே வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை எப்படிங்க நீங்க ஆபத்துன்னு சொல்ல முடியும்? நிறைய வேணும்னு ஆசைப்படக்கூடாது, நிறைவா வேணும்னு ஆசைப்படுங்க. வாழ்க்கையில நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். வட்டம் போட்டு வாழ்றது வாழ்க்கை கிடையாது, திட்டம் போட்டு வாழ்ற வாழ்க்கை தான். அப்பேற்பட்ட திட்டத்தை செல்போன் நமக்காக தீட்டி கொடுக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு தந்த நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.